வணக்கங்க. ஸ்ரீ கிருஷ்ணா ஜோதி நிலையத்திலிருந்து Erode Jothidar Muniyandi. தினம் ஒரு பதினோரு ஜாதக கணக்கில் ஜோதிட விளக்கங்களை பார்த்துட்டு இருக்கேன். இப்போதைக்கு நம்ம பார்க்கக்கூடியது ஒன்பதாவது ஜாதகம். அதாவது பதினேழு பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தெட்டாம் ஆண்டு பிறந்த ஜாதகத்துக்கு உண்டான பலன்களை பார்க்கலாம். நீங்கள் பிறந்து இருபத்தேழு வருஷத்தை பூர்த்தி பண்ணியிருப்பீங்க. நீங்கள் பிறந்தது செவ்வாய்க்கிழமை அன்னைக்குங்க, சரிங்களா? தேய்பிர சதுர்தசி திதியில் நீங்கள் பிறந்திருப்பீங்க. சுவாதி நட்சத்திர துலாம் ராசியில் பிறந்திருக்கீங்க. இந்த சுவாதி நட்சத்திர துலாம் ராசிக்கு யார் சந்திராஷ்டமமாக அமைவா அப்படின்னா ரிஷபராசி சந்திராஷ்டமமாக அமையும். ரு ரே ரோ தா இந்த பெயர் நாம கொண்டவங்களுக்கும் சொல்லக்கூடிய பலன் பொருந்தும் அப்படிங்கிறது எடுத்துக்கலாம். உங்களுக்கு உண்டான குபேர புள்ளி பரணி நட்சத்திர மேச ராசிலையும் அதிர்ஷ்ட புள்ளி சுவாதி நட்சத்திர துலாம் ராசிலையும் அமையக்கூடிய அமைப்பு. இந்த சுவாதிங்கிறது பார்த்திங்கன்னா ராகுவோட சாரம். ராகுனாவே வண்டி வாகனம் சம்மந்தப்பட்டது, வண்டி வாகனம் சம்மந்தப்பட்ட ஃபைனான்ஸ் சம்மந்தப்பட்டது. அடுத்தது செல்ஃபோன் சம்மந்தப்பட்ட கடை, கம்ப்யூட்டர் சம்மந்தப்பட்ட ஒர்க்கு, எலக்ட்ரீஷியன் சம்மந்தப்பட்டது, எலக்ட்ரீஷியன் பொருட்கள் வாங்கி விற்றா நல்ல லாபம். உங்களுக்கு இந்த அதிர்ஷ்ட புள்ளி இதுலேயே ராகுலேயே அமைஞ்சிருக்கு. தாராளமாக இதெல்லாம் தொட்டிங்கன்னா நீங்கள் ஜெயிச்சுக்கிட்டே இருப்பீங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்குங்க. உங்களுக்கு கீழ் நிலைமைக்கு போகிறதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படிங்கிறதையும் புரிஞ்சுக்கலாம், சரிங்களா? ஆனால் முப்பது வயசுக்கு மேலே இந்த சொந்த தொழில் நல்ல லாபத்தை கொடுக்கும் அப்படிங்கிறதையும் நீங்கள் எடுத்துக்கலாம். எடுத்த உடனேயுமே உங்களுக்கு சுவாதி நட்சத்திர துலாம் ராசி அப்படின்னு சொன்னால் நீங்கள் அபிலாசைகளுக்கு சொந்தக்காரன், எப்பயுமே ஆசைகள் குறையாதவங்க, பேராசைக்கு சொந்தக்காரங்க அப்படின்னு கூட எடுத்துக்கலாம், சரிங்களா? நீங்கள் எதை தொட்டிங்கனாலும் ஜெயிக்கணும்னு நினைக்கக்கூடிய அமைப்பு, இல்லை அதில் முழு ஈடுபாட்டை காட்டக்கூடிய அமைப்பு எல்லாமே அது செயல்படும் அப்படிங்கிறது தான். நீங்கள் பிறந்தப்ப ராகுவோட சாரம், ராகு தான் தசாபுத்தி நடத்திப்பார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா குரு தசை ஒரு பதினாறு வருஷமும் இப்போ சனி தசை ஒரு பத்தொம்பது வருஷமும் ஓடக்கூடிய அமைப்பு. ஒரு சில பேர்த்துக்கு குரு தசை தான் ஓடும், ஒரு சில பேர் சனி தசைக்கே வந்திருப்பீங்க. இப்படி குரு தசை ஓடிட்டு இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் கடக லக்னம் சிம்ம லக்னம் நல்லா பாதிக்கப்படும், ரிஷப லக்னம் துலாம் லக்னம் நல்லா பாதிக்கப்படுவாங்க. கல்யாணமான பெண்கள் கணவனோட சண்டை பிரச்சனை பிணக்கில் போய் முடியுங்க. கல்யாணம் ஆகாமையும் சில பேர் இருப்பாங்க. ஆண்களை பொறுத்தளவுக்கு இன்னும் திருமணம் ஆகாத சூழ்நிலையத்தை ஏற்படுத்தும். கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. அப்படி லவ் பண்ணி கல்யாணம் கல்யாணம் பண்ணியிருந்தாலும் இப்போ சங்கடத்தை சந்திச்சுட்டு இருக்க வேண்டிய சூழ்நிலையை கொடுக்கலாம். ஊர் விட்டு தேசம் விட்டு வெளியே அனுப்பலாம். ஒரு சில பேர் வெளிநாட்டில் போய் வாழ வேண்டிய சூழ்நிலை வரைக்கும் இழுத்து கொண்டே நிறுத்திடும். இதுவே நாடி முறைப்படி நம்ம பார்த்தோம்னா கம்ப்யூட்டர் சம்மந்தப்பட்டவருக்கு நல்ல லாபம். முப்பது வயசு வரைக்கும் சொந்த தொழில் பார்க்காம இருக்கிறது சிறப்பு. அதுக்கப்புறம் பார்த்தா நல்ல லாபம். கட்டட சம்மந்தப்பட்ட பொருட்கள் எதாக இருந்தாலும் வாங்கி விற்கலாம். நிலபலன்கள் யார் வாங்கி விற்றாலும் நல்ல லாபத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு. இதயம் சம்மந்தப்பட்ட பிரச்சனை, ரத்த குறைபாடு சம்மந்தப்பட்ட பிரச்சனையும் கொஞ்சம் அனுபவிப்பீங்க அப்படிங்கிறத சொல்லிக்கலாம். கண்ணில் பார்த்தீங்கன்னா இடது கண் பாதிக்கப்படக்கூடிய அமைப்பு. அரசு அரசு சம்மந்தப்பட்ட வேலையும் உங்களுக்கு நல்ல லாபத்தை கொடுக்கும். நிலையில்லா மனசுக்கு சொந்தக்காரரு, அழகுக்கு சொந்தக்காரரு, தலக்கணம் முடிச்சவர் அப்படிங்கிற பேர் உங்களுக்கு உண்டு. மனைவியும் அதே மாதிரி தான், நிலையில்லா மனசுக்கு சொந்தக்காரி, அழகுக்கு சொந்தக்காரி, அதிகாரத்துக்கு சொந்தக்காரி, நல்ல புத்திசாலித்தனம் உண்டு. கணவனுக்கும் நல்ல புத்திசாலித்தனத்தை இது கொடுக்கும்.
சரிங்களா? இதே ஒரு பெண் பிள்ளைகள் ஜாதகமாக இருந்ததுன்னா அதிகாரத்துக்கு சொந்தக்காரங்க தான், தலக்கணம் எப்பயும் இருக்கும், அழகுக்கு சொந்தக்காரி, புத்திசாலித்தனத்துக்கு சொந்தக்காரி. சரிங்களா? கர்ப்பப்பை சம்மந்தப்பட்ட பிரச்சனை உண்டு. அம்மாவுக்கு சில சமயம் கர்ப்பப்பை எடுக்க வேண்டிய சூழ்நிலை, இடது கண் பாதிக்கப்படக்கூடிய அமைப்பு, மாமனார் மாமியாரோட சேர்ந்து வாழக்கூடிய சூழ்நிலை இல்லை, கணவன் கொஞ்சம் குடிகாரத்தன்மையோடு இருப்பான். நீங்கள் கம்ப்யூட்டர் சம்மந்தப்பட்ட ஒர்க் செஞ்சால் நல்ல லாபத்தை கொடுக்கும். பீரியட் சம்மந்தப்பட்ட பிரச்சனை, வயிற்று வலி சம்மந்தப்பட்ட கோளாறுகளையும் கொஞ்சம் ஏற்படுத்தும் அப்படிங்கிறத சொல்லிட்டு, கோச்சாரத்துப்படி எங்களுக்கு ஏதாவது சுப பலன்கள் உண்டா அப்படின்னா இன்னும் ஒரு மூன்றரை வருஷ காலத்துக்கு சுப பலன்கள் தடையில் இருக்குது. இல்லை அப்படியே திருமணம் பண்ணாலும் குழந்தை பாக்கியம் லேட் ஆகும் அப்படிங்கிறத சொல்லிட்டு, மேலும் வேறு தகவல் தேவைப்பட்டால் ஸ்ரீ கிருஷ்ணா ஜோதி நிலையத்தை அணுகுங்க. நம்ம ஜாதகம் பார்க்குறதுக்கு இரநூறுவா சார்ஜ் பண்ணுறோங்க. ஜாதகம் எழுதுறதுக்கு ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூவாயும் வாஸ்து பார்க்குறதுக்கு ரெண்டாயிரம் ரூபாயும் சார்ஜ் பண்ணிகிட்டு இருக்கோம். ஜாமக்கோல் பிரசன்னம் ஃப்ரீயாக பார்த்து கொடுத்துருக்கறதுனால தாராளமாக தொடர்பு கொள்ளுங்க. உங்களுக்கு வேணுங்கிற தகவல் கிடைக்கும் அப்படிங்கிறத சொல்லிட்டு நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.